Sai Om Sai Om Sai Om Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா சொன்ன ஒரே வார்த்தைக்காக தலைமுறை தலைமுறையா ஷிரடியில் நடக்கிற அனைத்து திருவிழாக்கும் அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் பேண்டு வாத்தியம் வாசிக்கிற திரு சையத் பாய் சுல்தான் பாய் சையத்தின் அனுபவம் தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போறோம் சாய்ராம். சாய்ராம், திரு சையத் பாய் சுல்தான் பாய் சையத் பார்த்தீங்கன்னா ரகத்தாவை சார்ந்தவர் சாய்ராம். இவர் வந்து ரகத்தாவில் பூர்வீகமா இருக்கிறாரு. இவருடைய குலத்தொழில் பார்த்தீங்கன்னா இந்த மோளங்கள் அடிக்கிறது தான் இவருடைய குலத்தொழிலா இருந்தது. பாபா தன்னுடைய வாழ்நாள்ல மூன்றே இடத்துக்கு தான் சைரம் பாபா பயணம் பண்ணியிருக்காரு. அதாவது பாபா ஷிரடியில சுமார் 60 ஆண்டுகள் பாபா வாழ்ந்திருக்காரு. இந்த 60 ஆண்டுகள் பாபா மூன்றே இடத்துக்கு தான் பாபா பயணம் பண்ணியிருக்காரு. ஒண்ணு வந்து ரகத்தாவை சேர்ந்த குசால் சந்த் மார்பாடி சேட்டு வீட்டுக்கு பாபா பயணம் பண்ணியிருக்காரு சைரம். ரெண்டாவது பாபா பயணம் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா நீம்காவுல வந்து திரு நானா சாஹிப் டேங்லோ வீட்டுக்கு பாபா பயணம் பண்ணியிருப்பாரு. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபா மூன்றாவது பயணம் பண்ண இடம் பார்த்தீங்கன்னா ஷிரடியிலிருந்து 4வது கிலோமீட்டர்ல தான் ரூகி வில்லேஜ் அமைஞ்சிருக்கு. இந்த ரூகி வில்லேஜ் ஆண்ட இருக்கிற அனுமான் கோயிலுக்கு பாபா பயணம் பண்ணியிருக்காரு. இந்த மூன்று இடத்தை தவிர பாபா தன்னுடைய வாழ்நாள்ல வேற எங்கேயுமே பயணம் பண்ணது கிடையாது சைரம். பாபா அடிக்கடி ரகத்தாவுக்கு போறது பாபாவுடைய வழக்கம். அப்போ பாபா ரகத்தாவுக்கு போகும் பொழுது அங்க குஷால் சந்த் வந்து தயாரா இருப்பாரு. ஏன்னா பாபா ஷிரடியில டேங்லோ நண்பர் கூட பாபா ரகத்தாவுக்கு புறப்பட்டாருன்னா ரகத்தாவு நுழைவாயில தான் கற்பக விருஷக மரம் இருக்கு. இந்த கற்பக விருஷக மரத்துக்கிட்ட பாபா வந்து அவருடைய குதிரை வண்டியிலோ மாட்டு வண்டியிலோ ஏதோ ஒரு இடத்துல பாபா வருவாரு. அப்போ வரும்பொழுது அந்த கற்பக விருஷக மரத்துக்கிட்ட பாபா வந்து இறங்கி அந்த இடத்துல பாபா அமருவாரு. அப்போ அமரும் பொழுது திரு குசால் சந்த் மார்பாடி சேட்டு என்ன பண்றாருன்னா பாபா வந்து ரகத்தாவுக்கு வராரு. இந்த பாபா வருகைக்காக அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா மேலத்தாளத்தெல்லாம் ஏற்பாடு பண்றாரு திரு குசால் சந்த் மார்பாடி. அப்படி மேலத்தை தாளங்கள்லாம் ஏற்பாடு பண்ணும் பொழுது அவரு ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறாரு. அந்த நபர் தான் சையத் பாய் சுல்தான் பாய் சையத். இவர் வந்து பூர்வீகமாவே இவர் வந்து பேண்டு வாதியம் எல்லாம் ரொம்ப ஒரு அற்புதமா வாசிப்பாரு. பாபா வந்து ரகத்தாவுல வந்து அந்த கற்பக விருட்சக மரத்துக்கிட்ட உட்கார்ந்த உடனே திரு சையத் பாய் சுல்தான் பாய் சையத் வந்து என்ன பண்றாரு, அவருடைய அற்புதமான பேண்டு வாத்தியம் வாசிக்கிறார் சைரம். பேண்டு வாத்தியம் வாசிச்ச உடனே பாபா கற்பக விருஷக மரத்தாண்ட இருந்து புறப்பட்டு ரகத்தாவை நோக்கி போறாரு. இந்த கற்பக விருஷக மரம் வந்து ரகத்தாவுடைய நுழைவாயில தான் இருக்கு. அங்கிருந்து பாபா புறப்படுறாரு. பாபா வந்து இந்த பேண்டு வாசிக்கிறத பாக்குறாரு. அதாவது சையது பாய் சுல்தான் பாய் சையது வந்து வாசிக்கிறத வந்து பாபா பாக்குறாரு. ஏன்னா பாபாவுடைய ஒவ்வொரு சாவடி ஊர்வலத்திலும் ஷிரடி நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லும் பாத்தீங்கன்னா அந்த மேலத்தாளத்துக்கு நம்ம உடம்பே ஒரு மாதிரி பண்ணி விடும். நம்மளும் சேர்ந்து அந்த இடத்துல ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தை வந்து உருவாக்கும் இந்த காலகட்டத்திலேயே. அந்த காலகட்டத்துல திரு சைதுபாய் சுல்தான் பாய் சையத் வந்து அவருடைய வாசிப்புக்கு இதை பாபா ரொம்ப கேர்ஃபுல்லா பாக்குறாரு. இவ்வளவு ஒரு கலைஞரா இருக்காரே இவரு, இவரு ரொம்ப அற்புதமே இப்படி வந்து மேளத்தை வாசிக்கிறாருன்னு சொல்லிட்டு பாபா ரொம்ப கவனமா பார்த்துட்டு ஷிரடியை நோக்கி பாபா போயிடுறாரு சைரம். சைரம், இந்த நிலையில ஷிரடியில வந்து ஒரு திருவிழா ஏற்பாடு பண்றாங்க. இந்த திருவிழா பொழுது நம்மளுடைய சைது பாய் சுல்தான் பாய் அவங்களுக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. அதாவது இந்த மேளதாளத்தெல்லாம் ஷிரடியில வாசிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு கொடுக்குறாங்க. அப்போ வந்து சைது பாய் வந்து அந்த மேளத்தெல்லாம் அவருடைய அற்புதமான கலையால அவர் வாசிக்கிறாரு. நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா வந்து இதை வந்து ரொம்ப கவனமா பாக்குறாரு. சைது பாய் சுல்தான் பாய் சையத் வந்து வாசிக்கிறத பாபா வந்து தன்னுடைய பார்வையால பார்த்துக்கிட்டே இருக்காரு. பாபா ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. இந்த கலைஞனுக்கு இவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு பேண்டு வாதிக்கிற திறமை இருக்குன்னு சொல்லிட்டு பாபா சந்தோஷப்பட்டு நேரா வந்து சைது பாய் சுல்தான் பாய் சையத்தாண்ட வராரு. அப்ப பாபா ஒரு வேண்டுகோள் கொடுப்பார். என்னன்னா, உங்களுடைய இந்த வாதியம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க வாசிக்கிறதுக்கு வந்து இந்த வாசிப்பை கேட்டு எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு நான் ஒரு வேண்டுகோள் உங்களால சொல்லுவேன், அதை நீங்க வந்து கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சைது பாய் சுல்தான் பாய் சையத்தாண்ட பாபா சொல்லுவாரு. அப்போ வந்து சைது பாய் வந்து கேட்பாரு, என்ன பாபா அப்படின்னு கேட்பாரு. ஷிரடியில நடக்கிற எல்லா நிகழ்ச்சிக்கும் உங்களுடைய இந்த பேண்டு வாத்தியம் நீங்க வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து சைது பாய் சுல்தான் பாய் சையதாண்ட பாபா அனுமதி கேட்பாரு. இவரும் சந்தோஷத்தோட கண்டிப்பா நான் உங்களுக்கு இந்த ஒரு சேவையா நினைச்சு என்னுடைய பேண்டு வாத்தியத்தை நான் வந்து வாசிக்கிறேன் பாபா அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ இவர் வந்து தொடர்ந்து பாபாவுக்கு இந்த பேண்டு வாத்தியம் ஷிரடியில் நடக்கிற எல்லா வித நிகழ்ச்சிகளும் இவங்க வாசிப்பாங்க. இவர் தொடர்ந்து என்ன பண்ணுவாருன்னா, இவருடைய காலங்கள் நெருங்கி கொண்டிருக்க நேரத்துல இவருடைய மகன் வந்து இவர் வந்து ரெடி பண்ணுவாரு. பாபா சொன்ன வார்த்தைகள் எல்லாம் இவருடைய மகனுக்கு சொல்லி கொடுப்பாரு. இவருடைய மகனுக்கு சொல்லி கொடுத்து தொடர்ந்து நம்ம வந்து நம்மளுடைய தலைமுறை பாபா சொன்ன அந்த வார்த்தைக்காக நம்ம வந்து ஷிரடியை நோக்கி பேண்டு வாத்தியம் நம்ம வாசிக்கணும். ஷிரடியில நடக்கிற எல்லா வித விழாக்களுக்கும் நம்மளுடைய மரியாதை பாபாவுக்கு நம்ம செலுத்தணும் சொல்லிட்டு இந்த ஜெனரேஷன் வந்து தொடர்ந்து 4 ஜெனரேஷன் வந்துட்டாங்க சேரம். இந்த 4 ஜெனரேஷனும் வந்து பாபாவுக்கு சொல்லுக்கு இணங்க இந்த பேண்டு வாத்தியத்தை வந்து ஷிரடியில் நடக்கிற எல்லா வித விழாக்களுக்கும் வாசிச்சுட்டு வராங்க. அப்படிப்பட்ட புனிதமான ஜெனரேஷன் தான் நம்ம பார்க்கிறோம். திரு சைது பாய் சுல்தான் பாய் சையத் அவருடைய அனுபவத்தை தான் நம்ம இந்த வீடியோ பதிவுல கொடுத்திருக்கோம் சைரம். ஓம் சைரம், ஜெய் சைரம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஓம் அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதி ராஜ யோகிராஜ பரபிரம்மா ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.